Thiruparankundram Thirumurugan அருளால நீங்க எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்க வாழணும்னு நான் முருகப்பெருமான வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, பிருந்தாவன துவாதசி விரதம், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதோட துளசி கல்யாணத்தை ரொம்ப எளிமையா, ரொம்ப சுலபமா, ரொம்ப சீக்கிரமா சில நிமிடங்களுக்குள்ளேயே எப்படி இந்த பூஜையை பண்ணலாம்னு நம்ம இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். இப்ப இந்த துளசி கல்யாணம் தோன்றின கதையை பத்தி நம்ம மிக சுருக்கமாக பார்க்கலாம். தர்மத்வஜன் அப்படிங்கிற அரசன் மாதவி அப்படிங்கிற அரசகுமாரியை திருமணம் செய்து கொண்டான். அவர்களுக்கு மகாலட்சுமியினுடைய அம்சமாக ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு துளசி அப்படின்னு பெயரிட்டான். ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பிறகு அந்த பெண் பதிரிவனத்துக்கு போய் பிரம்மதேவரை குறித்து மிக கடுமையான தவங்கள் செய்தார். பிரம்மதேவர் அவளுடைய தவத்திற்கு மெச்சி அவளுடைய முன்பாக தோன்றி அவளுக்கு வேண்டும் வரங்களை கேட்கும் பொழுது அந்த பெண் தான் பூர்வ ஜென்மத்தில் கோலோகத்திலே இருந்ததாகவும் ஒரு கோபியாக இருந்ததாகவும் ராதிகா தேவியினுடைய சாபத்தால தனக்கு இந்த பிறவி கிடைத்ததாகவும் பிரம்மதேவனுடைய வரத்தினால தான் மகாவிஷ்ணுவையே கணவனாக அடைய வேண்டும் என்றும் பிரம்மதேவனிடம் வரம் கேட்டாள் அந்த பெண். அதற்கு பிரம்மதேவர், ஸ்ரீகிருஷ்ணனுடைய திருமேனியிலிருந்து உருவான சுதர்மன் என்ற கோபாலனும் உன்னை மணக்க விரும்பினான். ஆனால் அவனும் ராதை தேவியினுடைய சாபம் பெற்று சங்கசூடன் அல்லது ஜலந்தரன் என்ற பெயரோடு பிறந்திருக்கிறான். அவன் முதலில் உன்னை மணப்பான். அதன் பிறகு நீ திவ்ய ரூபத்தோடு ஸ்ரீ மகாவிஷ்ணுவை அடைவாய் என்று வரமளித்து மறைந்தார். மேலும் ஸ்ரீ ராதிகா தேவியினுடைய சிறப்புமிக்க 16 அட்சரங்கள் கொண்ட ராதிகா மந்திரத்தையும் அவர் துளசிக்கு உபதேசம் செய்தார். இந்த வரத்தின்படியே சங்கசூடன் துளசி தேவியை மணந்தான். அவன் தேவர்களோடு சண்டையிட்டு தேவர்களை துரத்தி சகல லோகங்களையும் பிடித்து ஆட்சி செய்திருந்த காலத்திலே சிவபெருமான் அவனை அழிக்க விரும்பி அவனோடு போரிட சென்றார். துளசி தேவி கற்பின் மகிமையால் அவனை காத்து வருகிறாள் என்பதை அறிந்த மகாவிஷ்ணு சிவபெருமான் சங்கசூடனோடு போரிடும் பொழுது அவளுடைய அந்தப்புறத்திற்கு சங்கசூடனுடைய வேடம் தாங்கி அவர் சென்றார். அதன் பிறகு சங்கசூடன் மறைந்தான். துளசிக்கு தான் பெற்ற வரங்கள் எல்லாம் மாயையினாலே மறந்திருந்தன. அதனால அவள் மகாவிஷ்ணுவை பார்த்து கல்லாக போகுமாறு சபித்தாள். மகாவிஷ்ணு அவளுக்கு அவள் பெற்ற வரங்களையும் அவளுடைய முற்பிறவியும் நினைவூட்டினார். ஆனால் கூட அவளுடைய சாபம் பலிக்கும் என்றே கூறினார். அவளுடைய திருமேனியானது கண்டகி நதியாகி இவ்வுலகங்களையெல்லாம் புனிதப்படுத்தும் என்றும் அந்த கண்டகி நதியிலே தான் சாலக்கிராம கல்லாகி இருப்பேன் என்றும் வரமளித்தார். அதன் பிறகு அவளுடைய ரோமங்கள் துளசி செடியாகி இவ்வுலகத்திலே புனிதத்தை நிலைநிறுத்தி எல்லா உலகங்களிலும் பக்தியை பறைசாற்றும் என்றும் வரமளித்தார். சங்கசூடன் திவ்ய விமானம் வந்து அதன் மேல் ஏறி அவன் கோலோகத்திற்கு சென்றான். அவனுடைய எலும்புகள் எல்லாம் சங்குகளாகின. மகாவிஷ்ணு துளசி தேவியினுடைய சாபப்படி சால கிராமமாக கண்டகி நதியிலே இருக்கிறார். துளசி தேவி திவ்ய ரூபமடைந்து மகாவிஷ்ணுவை அடைந்தாள். துளசி தேவி ஸ்ரீ மகாவிஷ்ணுவை அடைந்த இந்த புனிதமான நாள்தான் பிருந்தாவன துவாதசி விரதமாக அல்லது துளசி கல்யாணமாக கொண்டாடப்படுகிறது. அதாவது தீபாவளி அமாவாசைக்கு பிறகு வருகிற சுக்லபட்ச துவாதசி தினம்தான் பிருந்தாவன துவாதசி. இந்த வருடம் அந்த பிருந்தாவன துவாதசி விரதம் 13/11/2024 புதன்கிழமை அன்று வருகிறது. அன்றைக்கு காலையிலோ அல்லது மாலையிலோ இந்த பூஜையை கண்டிப்பாக நம்ம செய்யலாம். அன்று இயலாதவர்கள் 15/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி திதி அன்று காலை அல்லது மாலை இந்த துளசி விவாக பூஜையை செய்யலாம். சில பேர் துவாதசி திதி மத்தியானமே முடிஞ்சிருது அப்படின்னு சொன்னா கூட பண்டிகை தினம் முழுமையுமே பூஜை புனஸ்காரம் செய்ய ஏற்றது அப்படிங்கிறதுனால காலை செய்ய வேண்டிய இந்த பூஜையை நேரம் இல்லாதவர்கள் மாலையிலும் கண்டிப்பாக செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க.
எப்பவும் போல ஒரு டெமோ வீடியோவா தான் நான் உங்களுக்கு எடுத்துக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த பூஜை மாலையும்
இதுக்கு முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு துளசி செடி நமக்கு தேவை. இந்த துளசி செடிக்கு அப்புறம் ஒரு நெல்லி செடி. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமா நமக்கு வேணும். இப்போ நீங்க இருக்கிற இடத்துல நெல்லி செடி கிடைக்கல அப்படின்னா சின்ன அளவிலான இந்த மாதிரியான கிருஷ்ண விக்கிரகம், அல்லது இது எல்லார் வீட்லயுமே இருக்கும், இல்ல வேற மாதிரி இந்த லட்டு கோபால்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கும். அதற்கு இல்லைன்னாக்கா சால கிராமம், இந்த மாதிரி சால கிராமம் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டு இது இல்லைனாக்கா சின்ன அளவிலான கிருஷ்ணர் படம் இருந்தா கூட, அதாவது செடி துளசி செடி பக்கத்துல வைக்கிற மாதிரி சின்ன படம் இருந்தா கூட நல்லது. இது அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல பிள்ளையார் பூஜை பண்றதுக்கு உண்டான பிள்ளையார். இதுக்கப்புறம் நம்ம பூஜை செய்ய தேவையான பொருட்கள், அதாவது பூஜிக்கிறதுக்கு உண்டான பூ, அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தோம்னாக்கா இப்ப முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா சந்தனம், குங்குமம், மஞ்சள், அட்சதை இதெல்லாமும் நான் ஒரு தட்டுல வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பூஜை பண்ண தேவையான தீபத்துக்கு ஏத்துறதுக்கு உண்டான 2 நெல்லிக்காய், சாத்துறதுக்கு பூ, அதுக்கப்புறம் தீபம் ஏத்துறதுக்கு உண்டான வத்திகள், அதுக்கப்புறமா பஞ்சு மாலை, திருமாங்கல்யத்துக்காக இது வச்சிருக்கிறேன். இது உங்களுக்கு இல்ல அப்படின்னாக்கா ஒரு மஞ்சள் கயிறுல விரலி மஞ்சளை கட்டி கூட நீங்க கண்டிப்பாக இதை வந்து திருமாங்கல்யமாக இதை நீங்க உபயோகம் பண்ணிக்கலாம். வெற்றிலை பாக்கு, இது நைவேத்தியத்துக்காக இதோட பழம் வச்சு நைவேத்தியம் பண்ண போறேன். பஞ்சபாத்திர உத்திரணி, அதுக்கப்புறம் அதுக்கு அடியில ஒரு கிண்ணம், கற்பூரத்தட்டு, கற்பூரத்தட்டுக்கு பக்கத்துல மணி, பூஜை செய்யறதுக்கு உண்டான வத்தி, மலர்கள், இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். இப்ப நம்ம எளிமையாக இந்த சுலபமா அந்த பூஜை எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, நான் முன்னாடி ஒரு கோலம் போட்டிருக்கேன். அது பக்கத்திலேயே துளசியும் நெல்லிச்செடியும் பக்கத்து பக்கத்துல வச்சிருக்கிறேன். நெல்லிச்செடிக்குள்ள கிருஷ்ணர் விக்கிரகமும் துளசி செடி பக்கத்திலேயே சால கிராமமும் வச்சிருக்கிறேன். ஒரு வளையல் மாலை என்கிட்ட இருந்ததை நான் போட்டு வச்சிருக்கேன். முன்னாடி ஒரு வெற்றிலையில பொட்டு வச்சு அதுல பிள்ளையார வந்து நான் எழுந்தருளை பண்ணிருக்கிறேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மத்த பூஜைகளுக்கு செய்யற மாதிரி நீங்க வந்து துளசி செடிக்கு முன்னாடி அதை எழுந்தருளணும் அப்படின்னு, அம்பிகை அதுல எழுந்தருளணும் அப்படின்னு பிரார்த்திக்க வேண்டியது இந்த பூஜையில கிடையாது. ஏன்னா துளசி செடியில எப்பவுமே வந்து மகாலட்சுமி எழுந்தருளி இருக்கிறதாக ஐதீகம், நெல்லி செடியில எப்பவுமே பகவான் ஸ்ரீ விஷ்ணு எழுந்தருளி இருக்கிறதாக ஐதீகம், துளசி செடியில சமஸ்த தேவர்களும் அதனுடைய வேருக்கடியில இருக்கிறதாக ஐதீகம். அதனால நம்ம இதுக்கு தனியாக ஆவாகன பூஜை அப்படின்னு எல்லாம் பண்ண வேண்டியதில்லை, சரிங்களா? இப்ப முதல்ல பூஜையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்பவுமே நம்ம செய்யற மாதிரி ஒரு விளக்க வந்து பக்கத்துல நம்ம ஏத்தி வச்சுக்கலாம்.
நான் இப்ப இந்த தீபத்தை ஏத்தி இப்போ இந்த துளசிக்கு முன்னாடியும் மகாவிஷ்ணுவுக்கு முன்னாடியும் இதை நான் ஏத்தி வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பிள்ளையாருக்கு நம்ம ஒரு பூ சாத்தி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பிள்ளையாருக்கு உண்டான ஏதாவது ஒரு துதியை சொல்லி நம்ம இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். எப்பவுமே அப்படித்தானே செய்வோம் இல்லையா? அது மாதிரி ஒரு பிள்ளையார் துதியை சொல்லி நம்ம இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்ச பிறகு இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எழுந்தருளிருக்கிற கிருஷ்ணருக்கும் துளசி அம்மாவுக்கும் நம்ம வந்து இப்ப கால் அலம்பி கை அலம்பி நம்ம வந்து பாத்தியம், அதாவது எல்லாம் சொல்றோம் இல்லையா, பாத்தியம் அர்த்தியம் அப்படின்னு, அதெல்லாம் நம்ம செய்யறதாக இப்ப நம்ம ஐதீகம். இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப துளசி தேவிக்கும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் நம்ம வீட்டுல வந்திருக்காங்க இல்லையா? அவங்க வந்து இந்த செடியிலையும் நெல்லி செடியிலையும் எழுந்தருளி இருக்காங்க. அவங்களுக்கு மானசீகமா நம்ம கால்களை அலம்புவதாக நினைத்து 3 தடவை உதிரணியால நான் வந்து இந்த கிண்ணத்துல நீர் சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் கங்கா பூஜை பண்ணிக்கிறேன். அதாவது இந்த தீர்த்தத்துல கங்கா தேவி எழுந்தருளி இருக்கிறதாக பிரார்த்தனை செஞ்சு நான் பூஜை செஞ்சுக்கிறேன். அதுக்கு நான் முதல்ல இந்த உதிரணியில 4 பக்கமும் சந்தனம் குங்குமம் வச்சுக்கிறேன். சந்தனம் குங்குமம் வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு மத்தியத்துல ஒரு அட்சதை போட்டு ஒரு துளசி தளத்தையும் இதுல போட்டுக்கணும். இந்த கிண்ணத்திலையும் சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். இப்ப கைகளால இதை மூடி கங்கைச்ச யமுனைச்சேவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதியும் குரு அப்படின்னு வேண்டிக்கணும். இந்த மந்திரம் உங்களுக்கு சொல்ல தெரியும்னா கங்காதேவியே இந்த தீர்த்தத்தில் எழுந்தருளுவாயாக அப்படின்னு மானசீகமாக பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு கிருஷ்ணரையும் துளசி தேவியையும் நம்ம இங்க எழுந்தருள பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கு பாதங்கள்ல நீர் சேர்த்து அலம்புறதாக நினைச்சு நம்ம 3 தடவை உதிரணியால இந்த கிண்ணத்துல தீர்த்தம் சேர்த்துக்கணும். அதற்கு பிறகு அவங்களுடைய திருக்கரங்களை அலம்புவதாக நினைச்சுக்கிட்டு இப்ப இந்த உதிரணியால 2 முறைகள் இந்த கிண்ணத்துல நீர் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆச்சமணியம், அதாவது குடிக்கிறதுக்கு அருந்துவதற்கு நீர் தருவதாக நினைச்சுக்கிட்டு 3 முறை உதிரணியால இந்த கிண்ணத்துல நீர் சேர்த்துக்கணும். அவங்க 2 பேரையும் மானசீகமாக நம்ம நீராட்டுவதாக ஸ்நானம் செய்விப்பதாக நினைத்து கொண்டு 3 முறைகள் இதுல நீர் சேர்த்துக்கணும். அதற்கு பிறகு அந்த ஸ்நானம் முடிந்த பிறகு திரும்பவும் அவங்களுக்கு அருந்துவதற்கு நீர் தரணும். அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி நினைச்சு கொண்டு 2 தடவை நம்ம இந்த கிண்ணத்துல நீர் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய உபசார பூஜைகளை இப்ப நம்ம ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம துளசிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உண்டான பூஜை செய்யணும். இப்ப நீங்க இதுல வந்து நான் சந்தன குங்குமம் போட்டு வச்சு எல்லாத்துக்குமே நான் அலங்காரம் பண்ணிருக்கிறேன். அது மாதிரியே நீங்களும் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செடிகளுக்குமே வந்து நம்ம சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கலாம். நான் இப்ப உங்களுக்கு அதை வச்சு காமிக்கிறேன். சந்தனம், இப்ப துளசிக்கும் சால கிராமத்துக்கு சேர்த்து நான் இந்த பூவால அலங்காரம் செஞ்சுக்கிறேன்.
இப்ப மலர்களால அலங்காரம் செஞ்சு முடிஞ்ச பிறகு நம்ம இப்ப வந்து துளசி தேவிக்கு இந்த பஞ்சு வஸ்திரத்தால அலங்காரம் செஞ்சுக்கணும். இது வந்து நம்ம ஆடை அணிவிப்பது போல அப்படின்னு சொல்றாங்க, அது மாதிரி பண்ணிக்கணும். இது தவிர உங்ககிட்ட வந்து அலங்காரத்துக்கு உண்டான பாவாடைகளோ இல்ல வேற ஏதாவது இருந்ததுன்னா அது மாதிரியும் நீங்க வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். நான் இப்ப வந்து இந்த பஞ்சு வஸ்திரத்தினால நம்ம இப்ப அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த பஞ்சு வஸ்திரத்துல வந்து இந்த தனியாக ரெண்டு பஞ்சு இத கூர்மையா இது இப்படி துண்டு இருக்கு பாத்தீங்களா, இத சந்தனம் அல்லது மஞ்சள்னால துவைச்சு நீங்க இப்படி வச்சுக்கணும். இத வந்து இரண்டு வஸ்திரங்களாக நம்ம சுவாமிக்கு சாத்துறதுக்காக ஐதீகம். அதனால இந்த மாதிரி தனியா இதை மட்டுமே வைக்காம இத மாதிரி மஞ்சள்லயோ இல்ல சந்தனத்திலயோ துவைச்சு நீங்க அதையும் சேர்த்துதான் நீங்க வந்து அலங்காரத்துக்கு பயன்படுத்தணும். இந்த மாதிரி நீங்க அலங்காரம் செஞ்சுக்கணும். இப்ப துளசிக்கும் சால கிராமத்துக்கும் சேர்த்து நான் இந்த பூவால அலங்காரம் செஞ்சுக்கிறேன். இப்ப மலர்களால அலங்காரம் செஞ்சு முடிஞ்ச பிறகு நம்ம இப்ப வந்து துளசி தேவிக்கு இந்த பஞ்சு வஸ்திரத்தால அலங்காரம் செஞ்சுக்கணும். இது வந்து நம்ம ஆடை அணிவிப்பது போல அப்படின்னு சொல்றாங்க, அது மாதிரி பண்ணிக்கணும். இது தவிர உங்ககிட்ட வந்து அலங்காரத்துக்கு உண்டான பாவாடைகளோ இல்ல வேற ஏதாவது இருந்ததுன்னா அது மாதிரியும் நீங்க வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். நான் இப்ப வந்து இந்த பஞ்சு வஸ்திரத்தினால நம்ம இப்ப அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த பஞ்சு வஸ்திரத்துல வந்து இந்த தனியாக ரெண்டு பஞ்சு இத கூர்மையா இது இப்படி துண்டு இருக்கு பாத்தீங்களா, இத சந்தனம் அல்லது மஞ்சள்னால துவைச்சு நீங்க இப்படி வச்சுக்கணும். இத வந்து இரண்டு வஸ்திரங்களாக நம்ம சுவாமிக்கு சாத்துறதுக்காக ஐதீகம். அதனால இந்த மாதிரி தனியா இதை மட்டுமே வைக்காம இத மாதிரி மஞ்சள்லயோ இல்ல சந்தனத்திலயோ துவைச்சு நீங்க அதையும் சேர்த்துதான் நீங்க வந்து அலங்காரத்துக்கு பயன்படுத்தணும். இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா அது ஒட்டிக்கும். இதுக்கு மேல நீங்க மஞ்சளும் குங்குமமும் வச்சு அலங்காரம் செஞ்சு நீங்க சாத்திக்கலாம். இந்த மாதிரி அலங்காரம் செஞ்சு முடிஞ்ச பிறகு நம்ம மெயின் பூஜை, அதாவது துளசி அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணருக்கு உண்டான பூஜையை ஆரம்பிக்கலாம். இப்ப துளசி தேவிக்கு உண்டான துதிகளை நீங்க கூறி வழிபாடு செய்யணும். துளசி அஷ்டோத்திர சதநாமாவளி அப்படின்னு இருக்கு. அது தெரிஞ்சதுன்னா நீங்க துளசிக்கு அந்த அஷ்டோத்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி அஷ்டோத்திரம் தெரியாதவங்க அப்படின்னாக்கா நீங்க மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை சொல்லி கூட நீங்க துளசிக்கு வழிபாடு செய்யலாம். துளசியோட சேர்த்து ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் நம்ம வழிபாடு செய்யணும். கிருஷ்ணருக்கு ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டோத்திர சதநாமாவளியை சொல்லி அர்ச்சனை செஞ்சு நீங்க வழிபாடு செய்யலாம். கிருஷ்ணருக்கு உண்டான துதிகள் ஏதாவது இருந்தா கண்டிப்பா நீங்க அதையும் சொல்லலாம். இப்ப நான் வந்து மஞ்சள் குங்குமத்தால நான் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி இப்ப நான் வந்து துளசி தேவிக்கு நான் அர்ச்சனை செஞ்சுக்கிறேன். இப்ப துளசி தேவிக்கு நான் வந்து அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுட்டேன். இப்ப மகாவிஷ்ணுக்கு அர்ச்சனை செய்யணும். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், மகாவிஷ்ணுவுக்கு அல்லது ஸ்ரீகிருஷ்ணருக்கெல்லாம் அக்ஷதையை பயன்படுத்தி அர்ச்சனை செய்யக்கூடாது அப்படின்னு. அதனால அதற்கு பதிலாக துளசி தளங்கள் இல்லைன்னா மலர்களை வச்சு நீங்க கிருஷ்ணாத்த அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கணும். இல்லைன்னா கிருஷ்ணருக்கு உண்டான வேற துதிகள் இருந்தாலும் சொல்லலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் நீங்க பாராயணம் செஞ்சீங்கன்னா அது ரொம்பவே விசேஷம். கிருஷ்ணாஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி அர்ச்சனை செஞ்சு முடிச்ச பிறகு இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்ப துளசி தேவிக்கும் கிருஷ்ண பகவானுக்கும் நம்ம விவாகம் செய்து வைக்கணும். இதுக்கு விவாக பூர்வமான மந்திரங்கள் எதுவுமே நமக்கு தெரியலன்னா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதுல மானசீகமாக நம்ம கிருஷ்ணரையும் துளசியும் வணங்கி வழிபட்டு உங்க இரண்டு பேருக்குமே நான் வந்து இப்போ வந்து நீங்க எப்பவுமே இணைப்பிரியாத தெய்வீக தம்பதிகள். ஆனாலும் கூட நான் வந்து இந்த லௌகீக வாழ்க்கையில இருக்கும்போது எனக்கு கிடைக்க வேண்டிய லௌகீக சுகங்களுக்காகவும் உங்களுடைய அனுகிரகத்தை பெற்று நான் பரமானந்தமா இருக்கிறதுக்காகவும் நான் இந்த விவாகத்தை உங்களுடைய கிருபையினால நீங்க எனக்கு அனுகிரகம் பண்ணினதுனால நான் பண்ணி வைக்கிறதுக்கு எனக்கு நீங்க அனுமதி தரணும் அப்படின்னு மானசீகமா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டுக்கு பிறகு நீங்க வந்து கிருஷ்ணர் வந்து துளசிய விவாகம் செய்வது போல பாவித்து துளசி வந்து உங்களுடைய மகளாக ஒரு பெண்ணாக நினைச்சு அந்த துளசிய வந்து ஸ்ரீகிருஷ்ணருக்கு நீங்க தாரவாத்து கொடுக்கற மாதிரி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கணும். பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமாக நீங்க இந்த விவாகத்தை செய்யலாம். இப்ப நம்ம துளசி கல்யாணத்தை நம்ம பண்ணலாம். மானசீகமாக கிருஷ்ணர்கிட்டேருந்தும் துளசி அம்மா கிட்டேருந்தும் நமக்கு அனுமதி கிடைச்சதாக நினைச்சுக்கிட்டு இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, எனக்கு எந்த விதமான மந்திரங்களோ இல்லை பூஜை முறைகளோ தெரியாத அம்மா, எனக்கு தெரிந்த மாதிரி நான் இதை செய்கிறேன், இதை செய்வதன் மூலமாக நீ எனக்கு எல்லா விதமான அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு இப்ப நான் இந்த திருமாங்கல்யத்துல மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கிறேன். இந்த மாதிரியான அமைப்புள்ள திருமாங்கல்யம் எல்லா ஊர்லயுமே பூஜை சாமான் கடையில கிடைக்குது. உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாக்கா மஞ்சள் கயிறுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரலி மஞ்சள் கட்டி இல்ல மஞ்சள் கிழங்கை கட்டி கூட நீங்க அதை திருமாங்கல்யமாக உபயோகம் செஞ்சுக்கலாம். இப்ப கிருஷ்ணரே துளசி அம்மைக்கு இதை அணிவிக்கிறதாக ஐதீகம். அதனால கிருஷ்ணருடைய திருக்கரங்கள்ல இந்த மாங்கல்யத்தை 3 முறைகள் வச்சு எடுக்கணும். 3 முறைகள் வச்சு எடுத்துட்டு நீங்க இதை துளசி தேவிக்கு கட்டி நீங்க மானசீகமாக சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே மங்களே மங்களாதாரி மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா. இப்ப மகாவிஷ்ணுக்கு அர்ச்சனை செய்யணும். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், மகாவிஷ்ணுவுக்கு அல்லது ஸ்ரீகிருஷ்ணருக்கெல்லாம் அக்ஷதையை பயன்படுத்தி அர்ச்சனை செய்யக்கூடாது அப்படின்னு. அதனால அதற்கு பதிலாக துளசி தளங்கள் இல்லைன்னா மலர்களை வச்சு நீங்க கிருஷ்ணாத்த அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கணும். இல்லைன்னா கிருஷ்ணருக்கு உண்டான வேற துதிகள் இருந்தாலும் சொல்லலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் நீங்க பாராயணம் செஞ்சீங்கன்னா அது ரொம்பவே விசேஷம். கிருஷ்ணாஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி அர்ச்சனை செஞ்சு முடிச்ச பிறகு இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்ப துளசி தேவிக்கும் கிருஷ்ண பகவானுக்கும் நம்ம விவாகம் செய்து வைக்கணும். இதுக்கு விவாக பூர்வமான மந்திரங்கள் எதுவுமே நமக்கு தெரியலன்னா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதுல. மானசீகமாக நம்ம கிருஷ்ணரையும் துளசியும் வணங்கி வழிபட்டு உங்க இரண்டு பேருக்குமே நான் வந்து இப்போ வந்து நீங்க எப்பவுமே இணைப்பிரியாத தெய்வீக தம்பதிகள் ஆனாலும் கூட நான் வந்து இந்த லௌகீக வாழ்க்கையில இருக்கும்போது எனக்கு கிடைக்க வேண்டிய லௌகீக சுகங்களுக்காகவும் உங்களுடைய அனுகிரகத்தை பெற்று நான் பரமானந்தமா இருக்கிறதுக்காகவும் நான் இந்த விவாகத்தை உங்களுடைய கிருபையினால நீங்க எனக்கு அனுகிரகம் பண்ணினதுனால நான் பண்ணி வைக்கிறதுக்கு எனக்கு நீங்க அனுமதி தரணும் அப்படின்னு மானசீகமா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டுக்கு பிறகு நீங்க வந்து கிருஷ்ணர் வந்து துளசிய விவாகம் செய்வது போல பாவித்து துளசி வந்து உங்களுடைய மகளாக ஒரு பெண்ணாக நினைச்சு அந்த துளசியை வந்து ஸ்ரீகிருஷ்ணருக்கு நீங்க தாரவாத்து கொடுக்கற மாதிரி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கணும். பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமாக நீங்க இந்த விவாகத்தை செய்யலாம். இப்ப நம்ம துளசி கல்யாணத்தை நம்ம பண்ணலாம். மானசீகமாக கிருஷ்ணர்கிட்டேருந்தும் துளசி அம்மா கிட்டேருந்தும் நமக்கு அனுமதி கிடைச்சதாக நினைச்சுக்கிட்டு இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, எனக்கு எந்த விதமான மந்திரங்களோ இல்லை பூஜை முறைகளோ தெரியாது அம்மா, எனக்கு தெரிந்த மாதிரி நான் இதை செய்கிறேன், இதை செய்வதன் மூலமாக நீ எனக்கு எல்லா விதமான அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு இப்ப நான் இந்த திருமாங்கல்யத்துல மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கிறேன். இந்த மாதிரியான அமைப்புள்ள திருமாங்கல்யம் எல்லா ஊர்லயுமே பூஜை சாமான் கடையில கிடைக்குது. உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாக்கா மஞ்சள் கயிறுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரலி மஞ்சள் கட்டி இல்ல மஞ்சள் கிழங்கை கட்டி கூட நீங்க அதை திருமாங்கல்யமாக உபயோகம் செஞ்சுக்கலாம். இப்ப கிருஷ்ணரே துளசி அம்மைக்கு இதை அணிவிக்கிறதாக ஐதீகம். அதனால கிருஷ்ணருடைய திருக்கரங்கள்ல இந்த மாங்கல்யத்தை 3 முறைகள் வச்சு எடுக்கணும். 3 முறைகள் வச்சு எடுத்துட்டு நீங்க இதை துளசி தேவிக்கு கட்டி நீங்க மானசீகமாக சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே மங்களே மங்களாதாரி மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்த மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சரண்யே தேவி நாராயணி நமோஸ்துதே. இப்ப கிருஷ்ணருக்கும் துளசி அம்மாவுக்கும் விவாகம் முடிஞ்சிருச்சு. நீங்க மானசீகமாக அவங்கள நமஸ்காரம் செய்து கொண்டு இப்ப நம்ம உபச்சார பூஜைகளை ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, முதல்ல ஊதுபத்தி காமிக்கணும். முதல்ல ஊதுபத்தி காமிக்கலாம். சாம்பிராணி இருந்தா சாம்பிராணி, இல்ல கம்ப்யூட்டர் சாம்பிராணி எது இருந்தாலும் பண்ணுங்க. நான் இப்ப டெமோ பூஜையா பண்ணதுனால நான் இப்ப இதுல ஊதுபத்தி காமிக்கிறேன்.
இதுக்கு பிறகு தீபம் காண்பிக்கணும். அதற்கு பிறகு உங்களால இயன்ற நைவேத்தியம் வச்சு சாமிக்கு முன்னாடி நீங்க அம்பிகைக்கும் கிருஷ்ண பகவானுக்கும் துளசி தாயாருக்கும் நீங்க படைக்கணும். எங்கிட்ட வெத்தலை பாக்க பழம் இருக்கு, நான் வைக்கிறேன். தேங்காய் உடைக்க முடிஞ்சா கண்டிப்பா தேங்காய் வைங்க. இந்த பூஜைக்கு ரொம்ப சிறப்பான நைவேத்தியம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவல் பாயசம் அல்லது அவல் லட்டு, அவல் சேர்த்து ஏதாவது நைவேத்தியம் செய்யறது ரொம்பவே விசேஷம். நீங்க இப்ப நான் வந்து இந்த வாழைப்பழம் வெத்தலை பாக்கும் இப்ப நான் வந்து நைவேத்தியம் செய்கிறேன். உங்களுக்கு என்ற மற்ற பழ வகைகள் இருந்தா கூட நீங்க இதை நைவேத்தியம் செஞ்சு நீங்க வந்து நைவேத்தியத்துக்கு வச்சுக்கலாம். இதற்கு பிறகு கற்பூர தீபாராதனை காமிக்கணும். அதற்கு பிறகு பூ அப்புறம் அட்சதை இரண்டையும் கையில எடுத்துக்கிட்டு 3 முறை உங்களை ஆத்ம பிரதர்ஷனமாக சுத்தி நீங்க துளசி தாயாருக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் நமஸ்காரம் செய்யணும். இப்ப இந்த துளசி மாடத்தை சுத்தி வர்றதுக்கு உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா அந்த துளசி மாடத்தை 3 தடவை சுத்தி நீங்க இந்த மலர்களை துளசி தேவியினுடைய பாதங்கள்ல சமர்ப்பிச்சு நீங்க நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கலாம். இதுக்கப்புறமா ரொம்பவும் விசேஷமான ஆரத்தி இந்த பூஜைக்கு நீங்க செய்யணும். அதை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். இப்ப இதை வந்து எல்லா ஊர்லயும் கிடைக்கும். இது வந்து ஜோதி திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இப்படி 2 அடிப்பக்கத்தை மட்டும் திருப்பி கொடை மாதிரி விரிச்சு விட்டுக்கிட்டு இதை வந்து நெய்யில துவைச்சு நம்ம நெல்லிக்காய் ஆரத்திக்கு நம்ம பயன்படுத்தணும். நான் எப்படி இதை நெல்லிக்காய் ஆரத்தில வைக்கிறது அப்படின்னு காமிக்கிறேன். இப்ப இந்த நெல்லிக்காய் இதை வந்து நெய்யில வந்து நான் டிப் பண்ணிருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன். இது ஒரு கொடை மாதிரி இது மேல இருக்கும். கீழே வந்து இந்த ஆரத்தி ஏற்றதுக்குண்டான ஸ்டாண்டு நான் வச்சிருக்கிறேன். இது வந்து நீங்க இப்ப நான் வந்து 2 தீபம் வச்சு நான் ஆரத்தி எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து 5, 7 அல்லது 9 அந்த மாதிரி கூட நீங்க நெல்லிக்காய் மேல இந்த மாதிரி திரி வச்சு அதை ஏத்தி நீங்க தீபம் காமிக்கலாம். இப்ப நான் இதை ஏத்திட்டு உங்களுக்கு நான் ஆரத்தி காமிக்கிறேன்.
இந்த மாதிரி ஆரத்தி காமிச்சு முடிச்ச பிறகு நம்ம பூஜையில நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தவறுகளுக்காக நம்ம துளசி தாயார்ட்டையும் ஸ்ரீகிருஷ்ணர்ட்டையும் நம்ம இந்த பூஜையை செஞ்சு முடிச்ச பிறகு அன்னைக்கு இந்த பூஜையை கலைக்க வேண்டாம். அன்னைக்கு மாலை நேரத்துலையும் கூட வேண்டாம். மறுநாளைக்கு காலையில், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த பூஜையினுடைய மலர்களெல்லாம் நிர்மாலயமாக எடுத்து நம்ம அகற்றிடலாம். அந்த விக்கிரகங்களெல்லாம் அதாவது இடத்துல கொண்டு போய் வச்சிடலாம். பூஜையில் உபயோகப்படுத்தின மலர்கள், ஆரத்தி நீர் இதெல்லாம் கால் மீது படாத இடத்துல கொட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக தெரியும். அந்த மாதிரி செஞ்சு பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். இதுதான் சுலபமான முறையில் செய்யக்கூடிய பிருந்தாவன துவாதசி பூஜை அல்லது துளசி கல்யாணம். இதனால வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னாக்கா, திருமண பாக்கியம் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்றத்திற்கான தடைகள் விலகும், நம்ம வேண்டியது எல்லாமே கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சாதுர்மாசிய விரதம் துளசி கல்யாணம் அன்னைக்கு முத நாளான ஏகாதசி அன்னைக்கு தான் நிறைவடையுது. அதன் பிறகுதான் திருமண காலம் ஆரம்பம். அந்த திருமண காலத்துல முதல்ல பிருந்தாவன துவாதசி விரதத்தன்னைக்கு சுவாமிக்கும் தாயாருக்கும் திருமணம் செய்து வச்சு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதனால முதல்ல தெய்வ திருமணத்தோட ஆரம்பிக்கிற இந்த திருமண காலத்துல கண்டிப்பாக திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்க எல்லாருக்குமே திருமண பாக்கியம் கைகூடி வரும். இந்த பூஜையை செஞ்சு முடிச்ச பிறகு உங்களுக்கு கிடைச்சக்கூடிய பலன்களை பற்றி நீங்கள் எனக்கு கமெண்ட்ல விரிவாக சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் விரைவிலேயே இன்னொரு ஆன்மீக தகவலோட உங்கள்கிட்ட சந்திக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.